நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே முதுமலை புலிகள் காப்பகத்தில் யானைகள் தினம் கொண்டாடப்பட்டது. முதுமலை தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் மொத்தமுள்ள 29 யானைகள் பராமரிக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று யானைகள் தினம் என்பதால் யானைகளுக்கு பயிற்சி அளிப்பது காண்பதற்கு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் வனத்துறை சார்பாக சுற்றுலாத்துறையினருக்கு யானைகள் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து யானைகளுக்கு பிடித்தமான கரும்பு பழங்கள் உணவாக வழங்கி யானைகள் தினம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள வெள்ளிரி வெள்ளி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடந்த 2017 முதல் 2020ஆம் ஆண்டு வரை பயிர்க்கடன் உட்பட பல்வேறு இடங்களில் 3.63 கோடி அளவிற்கு மோசடி நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக கூட்டுறவு உயர் அதிகாரிகள் உரிய விசாரணை நடத்தி கூட்டுறவு சங்க செயலாளர் மோகன், உதவி செயலாளர் மணி, தலைமை எழுத்தர் ரவிக்குமார் ஆகியோரை தற்காலிக பணி நீக்கம் செய்தனர். இதனையடுத்து அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்து ஏலம் விட தயாரான நிலையில் ஏலத்திற்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கையாடலில் ஈடுபட்ட பணியாளர் வரும் 31ஆம் தேதிக்குள் 2 கோடியை கூட்டுறவு சங்கத்தில் செலுத்த வேண்டும், அப்படி இல்லையெனில் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை ஏலம் விடலாம் என்று கூட்டுறவுத்துறை அதிகாரிகளுக்கு அனுமதி வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு பகுதியில் ஹரிச்சந்திரா நதி பாய்ந்து வருகிறது. சுமார் 90% பகுதியில் இந்த நதியிலிருந்துதான் தாய் வாய்க்கால் மற்றும் கிளை வாய்க்கால்களுக்கு தண்ணீர் செல்லும் நிலையில் அந்த ஹரிச்சந்திரா நதியில் அதனை சார்ந்த கிளை வாய்க்கால்களில் ஆகாய தாமரை மற்றும் வெங்காய தாமரை படர்ந்து கிடக்கிறது. இதனால் இந்த ஆகாய தாமரைகளை அகற்றக் கோரி பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் பலனளிக்காததால் அந்த ஊர் மக்கள் தாங்களாகவே முன்வந்து சுத்தம் செய்தனர். மேலும் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் தேங்கியிருந்த ஆகாய தாமரைகளை அகற்றிய விவசாயிகள் மற்றும் இளைஞர்களுக்கு பொதுமக்கள் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள அபிராமிபுரம் என்ற இடத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி மாத திருவிழா முடிந்து சில நாட்களான நிலையில் இன்றிரவு கோவிலின் பூட்டை உடைத்து பீரோவில் வைக்கப்பட்டிருந்த அம்மன் தாலி, பொட்டு, 2 சவரன் உண்டியல், பணம் 20,000 கொள்ளை போயுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் கொடுத்து மதுராந்தகம் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இந்த கிராமத்திற்கு அருகில் உள்ள கூடலூர் கிராமத்தில் உள்ள பூவிடி அம்மன் கோவிலிலும் உண்டியலை உடைத்து பொருட்கள் கொள்ளையடித்தது தெரிய வந்துள்ளது. இது குறித்து மேல்மருவத்தூர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த தமிழக ஆந்திர மாநில எல்லையான கிறிஸ்டியான்பேட்டை சோதனை சாவடியில் காட்பாடி காவல் நிலைய போலீசார் கஞ்சா தடுப்பு வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது ஆந்திர மாநிலம் திருப்பதியிலிருந்து சேலம் செல்லும் பேருந்தில் சோதனை செய்தனர். அப்போது சந்தேகப்படும்படியாக அமர்ந்திருந்த நபரின் சீட்டுக்கு அடியில் வைக்கப்பட்டிருந்த பையை போலீசார் சோதனை செய்ததில் கஞ்சா இருந்தது தெரிய வந்தது. பின்னர் அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் கன்னியாகுமரியை சேர்ந்த கணேசன் என்பதும் சுமார் 8 கிலோ கஞ்சாவை விற்பனைக்காக கடத்தி சென்றதும் தெரிய வந்தது. பின்னர் கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் கைதான கணேசனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தலைமைச் செயலகத்தில் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக ரூபாய் 769.97 கோடி செலவிலான 103 முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து ரூபாய் 1192.45 கோடி மதிப்பீட்டிலான 30 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். அதன்படி தூத்துக்குடி மாநகராட்சியில் ரூபாய் 10.73 கோடி செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நகர மாநாட்டு மைய கட்டிடத்தினையும், ரூபாய் 16.22 கோடி செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வணிக வளாக கட்டிடத்தினையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்ததை தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி. கீதா ஜீவன் முடிவுற்ற திட்டப்பணிகளான நகர மாநாட்டு மைய கட்டிடத்தினையும் வணிக வளாக கட்டிடத்தினையும் அலுவலர்களுடன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த மகேந்திரமங்கலம் காவல் நிலையம் அருகில் சீங்கேரி கூட்ரோட்டில் உள்ள கார்த்தி என்பவர் சட்டவிரோதமாக கருவில் இருக்கும் குழந்தையின் பால் இனத்தை கூறி வருவதாக புகார் வந்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஊரக நலப்பணிகள் துறை இணை இயக்குநர் டாக்டர் சாந்தி தலைமையிலான மருத்துவ குழுவினர் அவர்களை கையும் களவுமாக பிடித்தனர். இதனையடுத்து மேலும் அவர்களிடமிருந்த பாலினம் கண்டறியும் இயந்திரத்தை மற்றும் பணம் 18,000 பறிமுதல் செய்து மகேந்திரமங்கலம் காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் இந்த கற்பகம் என்பவர் தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வந்தது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டம் கல்வியில் இடைநிற்றல் மாணவனின் தோள் மீது கைப்போட்டு தொழிற்கல்வி பயில ஊக்கம் கொடுத்த மாவட்ட ஆட்சியர். அனைத்து விதமான இடைநின்ற மாணவர்களின் தொழிற்கல்விக்காக நடத்தப்படுகின்ற இந்த முகாமை பெற்றோர்களும் மாணவ மாணவிகளும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். மேலும் மாவட்டம் முழுவதும் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்ற இந்த முகாமில் முதன்மை கல்வி அலுவலர், பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள், அந்தந்த தொழிற்கல்வி நிறுவனம் சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் மேட்டுப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சுமார் 167 மாணவர்கள் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் கட்டிடம் கட்டி 25 ஆண்டுகளுக்கு மேலாகியுள்ளதால் அவ்வப்போது மேற்கூரை காரை பெயர்ந்து விழுவது வாடிக்கையாக இருந்து வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்கள் பள்ளி கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று அரசுக்கு பலமுறை கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இன்று காலை வழக்கம் போல் பள்ளியை திறக்க வரும்போது 7ஆம் வகுப்பு மாணவர்கள் படிக்கும் வகுப்பறை மேற்கூரை ஆங்காங்கே பெயர்ந்து விழுந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவர்கள் வகுப்பறைக்கு செல்லாமல் வெளியே நின்று கொண்டிருந்தனர் என்று அறிந்த பெற்றோர்களும் பள்ளி முன்பாக குவிந்தனர். இதனால் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள தனியார் பொழுதுபோக்கு விடுதியில் தென்சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அடையாறு டி துரை அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் கு. செல்வ பெருந்தகை அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது கட்சி பணிகள், மக்கள் பணிகள் மற்றும் தேர்தல் பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, முன்னாள் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் என பலரும் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சிக்குட்பட்ட பட்டூரில் ஸ்ரீ பச்சையம்மன் ஜோதி மன்னார் ஆலயம் எதிரில் அமைந்துள்ள கோவில் குளம் கடந்த அதிமுக ஆட்சியில் சுற்றுச்சுவர் அமைத்து மழை நீரை சேமித்து வந்த நிலையில் தற்போது கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சுமார் 48 லட்சம் செலவில் அந்த கோவில் குளத்தில் பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள நடைபாதை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் தினம்தோறும் அப்பகுதி மக்கள் நடைபயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் தற்போது பல லட்சம் செலவில் சீரமைக்கப்பட்ட கோவில் குளம் முறையான பராமரிப்பின்றி செடி கொடிகள், புதர்கள் மண்டி கிடப்பதால் மக்களின் வரிப்பணம் வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள், மாங்காடு நகராட்சி நிர்வாகம் இதில் தலையிட்டு உடனடியாக குளத்தை தூய்மைப்படுத்தி மழைநீரை சேமிக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சிக்குட்பட்ட பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள குளத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருடைய ஆட்சியில் 62,50,000 ஒதுக்கப்பட்டு குப்பையெல்லாம் அகற்றப்பட்டு சுற்றுச்சுவர் எழுப்பி வைத்துள்ளார்கள். அதற்கப்புறம் வந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 48,50,000 ஒதுக்கப்பட்டு குளத்தினை நடைபாதைக்காக அமைத்து சுற்றிலும் கம்பி வேலி அமைத்தார்கள், மின்விளக்கு அமைத்து விட்டார்கள். இதை பராமரிப்பு சரியான முறையில் பராமரிக்கவில்லை. பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக காலை 4 மணி முதலிலே பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வருகிறது. பராமரிப்பு பணிகள் சரியில்லாதனால் விளக்கு எரிவதில்லை, குப்பைகள் அகற்றுவதில்லை.
நாமக்கல் மோகனூரை தலைமையிடமாக கொண்டு சிப்காட் தொழிற்பேட்டை அமைய அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி விவசாயிகள் 70க்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்நிலையில் இன்று தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டி மோகனூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு விவசாய முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியம் தலைமை தாங்கினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள், பெண்கள் மற்றும் சிப்காட் எதிர்ப்பு குழுவினர் பங்கேற்றனர். திருப்பூர் மாநகராட்சி பெரிய கடை வீதி பகுதியில் குழாய் சீரமைப்பு பணிக்காக பள்ளம் தோண்டப்பட்டது. ஆனால் கடந்த 4 நாட்களாக இந்த குழி தோண்டப்பட்ட நிலையில் எந்தவித பணிகளும் நடைபெறாமல் இருப்பதால் அந்த பகுதியில் உள்ள பழனியம்மாள் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, KSC அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி என 3 பள்ளிகளுக்கு செல்ல மாணவர்கள் சிரமப்படுகின்றனர். மேலும் அந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். தமிழகம் முழுவதும் உள்ள மாநில பல்கலைக்கழகங்களுக்கு போதிய அளவுக்கு நிதி ஒதுக்காததை கண்டித்தும் நிதி பிரச்சினையில் சிக்கி தவிக்கும் பல்கலைக்கழகங்களுக்கு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும், தமிழகத்தில் உள்ள 13 பல்கலைக்கழகங்களில் முறைகேடு நடைபெறுவதாகவும் பேராசிரியர்கள் பற்றாக்குறையை போக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக வாயில் முன்பு இந்திய மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சென்னை பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம் ஆகிய பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனங்களை உடனடியாக செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
துணைவேந்தர் நியமனம் என்பது ஆளுநருடைய மிகப்பெரிய அலட்சிய போக்குங்கிறது இதுல இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். மிகப்பெரிய ஒரு குளறுபடி என்ன அப்படின்னா, பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய துணைவேந்தர்ல பல்வேறு கட்ட குளறுபடியும் மோசடியும் அவர் மேல வழக்கு பதிவு பண்ணி ஆளுநருடைய ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தில் மீண்டும் ஒரு துணைவேந்தரா நியமிக்கப்படுறாரு. இது வந்து தமிழக அரசுல யூஜிசியில ஒரு ஒப்பந்தம் ஒன்று இருக்கு. தமிழக அரசுல எந்த ஒரு துணைவேந்தரை நியமிக்கணும்னு இருந்தாலும் அது தமிழக அரசு கிட்ட முறையான முறையில ஒப்புதல் வாங்குதா அப்படின்னா அதுல மிகப்பெரிய ஒரு சிரமம் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அதை தாண்டி அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பேராசிரியர் கிட்டத்தட்ட பல்வேறு கல்வி நிறுவனங்கள்ல பணிபுரியக்கூடிய சம்பவங்கிறது இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு.
செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த சதுரங்கப்பட்டினம் பகுதியில் பாமக ஒன்றிய செயற்குழு கூட்டம் திருக்கழுக்குன்றம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில வன்னியர் சங்க செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திருக்கச்சூர் ஆறுமுகம், செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடையே பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பாமக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.